வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Corona வைரஸை பார்த்து நாம எல்லாம் இப்போ அரண்டுகிட்டு இருக்கோம்ல, 2021 வருஷமான இப்போ நம்ம அரண்டுகிட்டு இருக்கோமே. ஆக்சுவலாக coronavirus மனுஷ குலத்தை போன வருஷமோ அதுக்கு முந்தின வருஷமோ இல்லை இந்த வருஷமோ சீன்னது கிடையாது. 25,000 வருஷங்களுக்கு முன்னாடியே மனுஷ குலத்தை coronavirus தாக்கியிருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இது ஏதோ போகிற போகல போட்ட விஷயம் கிடையாது. ஆய்வாளர்கள் ஒரு ஆய்வை பண்ணி அந்த ஆய்வு முடிவை ஒரு சயின்டிஃபிக் ஜேர்னலில் இப்போ அன்லீஷ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பல்வேறு வகையான கொரோனா வைரஸ்களை எதிர்த்து வீரியமாக செயல்பட வல்ல தடுப்பு மருந்துகளை கண்டுபிடிக்கிற ப்ராசஸ் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இது சம்பந்தமான ஆய்வுகளும் நீட்சி அடைஞ்சு போய்கிட்டு இருக்கு. பேரலாக நிறைய பேர் எதிர்பார்க்காத ஒரு ஆய்வும் முன்னெடுக்கப்பட்டுச்சுங்க. அந்த ஆய்வு தான் இந்த coronavirus அப்படின்றது இப்போதான் முத முறையாக மனுஷ குலத்தை ஆட்கொள்ளுதா, இல்லைன்னா இதுக்கு முன்னாடிக்கு எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி coronavirus முத முறையாக மனுஷ குலத்தை சீண்டுச்சு. இந்த பர்டிகுலர் பீரியட் இருக்குல்லங்க, இந்த பீரியடை கண்டுபிடிக்கிற ஆய்வில் ஆஸ்திரேலியா அண்ட் அமெரிக்க நிபுணர்கள் ஈடுபட்டிருந்தாங்க. அது ஒரு சாதாரண டீம் கிடையாதுங்க, நிறைய நிபுணர்கள் உள்ள இருக்காங்க. விஞ்ஞானம் தரப்புல இருந்தும் ஒரு சிலர் உள்ள இருந்தாங்க. இந்த டீமுக்கு லீடாக செயல்பட்டவர் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட அரிசோனா பல்கலைக்கழகம் இருக்குல்லங்க, இதுல எவல்யூஷனரி பயாலஜிஸ்டா இருக்க டேவிட் ஏர்னார்ட் அப்படின்ற நபர் தான். இந்த ஸ்கிரீன்ல தெரியுறாங்க, அவர் தாங்க. இவர் தான் அந்த லீட்ல முழுக்க முழுக்க ஒட்டுமொத்த குழுவையும் முன்னாடி கொண்டு போயிட்டு இருந்தது. இந்த ஆய்வு திட்டமிட்டபடி வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டுச்சு. அதோட ரிசல்ட்டை கரண்ட் பயாலஜி அப்படின்ற உலக புகழ்பெற்ற சயின்டிபிக் ஜேர்னல் இருக்குல்லங்க, அதுல இவங்க பிரசுரிச்சிட்டாங்க. ஒரு ஆய்வை செஞ்சு அதோட ரிசல்ட்டை சயின்டிபிக் ஜேர்னலில் கொண்டு வரதுன்றது பெரிய விஷயம். அதை இவங்க பண்ணியிருக்காங்கன்னா அதுல நீங்க புரிஞ்சுக்கலாம் இந்த ஆய்வு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லிட்டு. சயின்டிபிக் ஜேர்னலில் பிரசுரிக்கப்பட்ட ஆய்வு முடிவு இருக்குல்ல, இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆய்வு எப்படி நடத்தப்பட்டுச்சு நான் அதை பத்தி சொல்றேன். ஆக்சுவலாக இதுவே ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க இந்த ஆய்வு நடத்தப்பட்ட விதமே. உலக மக்கள் தொகைகளை ஒட்டு மொத்தமா அதை ஒவ்வொரு பிரிவை நம்மளால பிரிக்க முடியும். இந்த குறிப்பிட்ட பகுதியில் இருக்க மக்கள் இந்த நிலைமையில இருப்பாங்க, அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், இவங்களோட பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் முடிவு பண்றது அவங்க உடம்புல இருக்க டிஎன்ஏ தான். ஸோ இந்த டிஎன்ஏ பேஸ் பண்ணி இந்த பகுதி மக்கள் அப்படின்னு தனியாக பிரிக்க முடியும். இது மாதிரி ஒவ்வொரு பகுதியாக மக்கள் தொகையை பிரிக்கிறாங்க. பிரித்து 26 விதமான மக்கள் தொகை பகுதிகளை தேர்ந்தெடுத்து அங்கிருந்து 2500க்கும் மேற்பட்ட டிஎன்ஏ சாம்பிள்ஸ் எடுக்கிறாங்க. எல்லாத்தையும் எடுத்து அதை ஆய்வுக்கு இவங்க உட்படுத்துறாங்க. Cutting edge computational analysis to the genome இந்த முறை இருக்குங்க. இந்த டிஎன்ஏ சம்பந்தமா பகுப்பாய்வு பண்றதுக்கு இந்த பிரத்யேக முறையை கையாண்டு தான் இவங்க இந்த ஆய்வை முழுக்க முழுக்க கொண்டு போனாங்க. டிஎன்ஏ பேஸ் பண்ணி இவ்வளோ விஷயம் பண்றாங்க அப்படின்னா இதுல என்ன பெருசா ரிசல்ட் வந்துட போகுது அப்படிதான் பலரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலாக தப்புங்க. டிஎன்ஏ இந்த ஜெனட்டிக் என்ஜினியரிங் படிப்பாங்களே, அவங்களோட பிரத்யேகமான ஒரு கருவியே இந்த டிஎன்ஏ சம்பந்தமான ஆய்வு தான். இதை ப்ராப்பராக கொண்டு போகிறதுக்காகவே தனித்தனி படிப்புகள் இருக்குது. அதில் பிரதானமானது அதுதான்.
இதன் மூலமாக என்ன தெரியுமாங்க தெரியும், ஒருத்தரோட டிஎன்ஏ வச்சு இவங்களோட மூதாதையர்கள் பழக்க வழக்கம் என்னவா இருந்திருக்கலாம் அது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியும். இவங்க இந்த ஆய்வில் இந்த ஒரு முறையை யூஸ் பண்ணது காரணமும் இதுதான். அதாவது coronavirus இதுக்கு முன்னாடி இந்த குறிப்பிட்ட நபரோட மூதாதையர்களை தாக்கி இருந்துச்சு அப்படின்னா அதோட வடுக்கள், அதோட தடயங்கள் கண்டிப்பாக அந்த டிஎன்ஏல இருக்கும். இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் coronavirus எந்த தலைமுறையினரை தாக்கி இருக்கு, எவ்வளோ வருஷங்களுக்கு முன்னாடி மனுஷ குலத்தை தாக்கி இருக்கு, இதை பற்றின தெளிவான ஒரு விளக்கம் கிடைச்சிரும். இதுக்காக தான் இந்த ஒரு முறையை பயன்படுத்தி அவங்க டிஎன்ஏக்களை பகுப்பாய்வு பண்ணுற பணியை செஞ்சுருந்தாங்க. நான் சொன்னதெல்லாம் இந்த ஆய்வோட ஃபர்ஸ்ட் ஆஃப் மட்டும்தான். செகண்ட் ஆஃப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வைரஸ் உங்கள் உடம்பை தாக்குது அப்படின்னா உங்கள் உடம்பு தான் அதோட ஹோஸ்ட் பிளேஸாக கருதப்படும். அதாவது இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்ச் ரெண்டு நாடுகளுக்கு இடையில நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையில இந்த தொடர் இந்தியாவில் நடத்தப்படுது அப்படின்னா இந்தியாவை நம்ம ஹோஸ்ட் நேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தொடரை நடத்துகிற நாடுன்னு சொல்லுவோம். இதே தாங்க இந்த விஷயத்திலும், வேற ஏதோ பெரிய விஷயம்லாம் கிடையாது இது. அதாவது ஹோஸ்ட் செல் அப்படின்றது coronavirus நம்மளை தாக்குது பார்த்தீங்களா? ஸோ நம்ம உடம்புக்குள்ள தான் coronavirus வருது. இந்த உடம்பை சுற்றி தான் எல்லா விதமான மாற்றங்களும் நடந்துகிட்டு இருக்கு. கொரோனா வைரஸோட ரெப்ளிகேஷனாக இருக்கட்டும், மியூட்டேஷன் ஆகதா இருக்கட்டும், எல்லாமே இங்கே தான் நடக்குது. ஸோ நம்மளோட செல்ஸ் தான் அதோட ஹோஸ்ட் செல்லுங்க, புரியுதா? ஓகே. இந்த மாதிரி வைரஸ் ஒன்று நம்ம உடம்பை தாக்குறப்ப இந்த ஹோஸ்ட் செல்லெல்லாம் ஒரு ஸ்பெசிஃபிக் புரோட்டீனை வெளியிடும். அதுக்கு VIP அப்படின்னு பேர். இதை விஐபிஸ்னு கூட சொல்லுவாங்க. அதாவது வைரல் இன்டராக்டிங் புரோட்டீன்ஸுங்க இதோட பேர். இந்த விஐபி சிக்னல் இருக்குல்லங்க, இதை என்கோட் பண்ணுறதுக்காக டிஎன்ஏ பேஸ்ட் ஒரு முறை அவங்க பிரத்யேகமாக கையாள்வாங்க. இது எல்லாம் பண்ணி கடைசியாக கையில் கிடைக்கிறது தான் இந்த குறிப்பிட்ட வைரஸ் எந்த தலைமுறையினரை முன்னாடி தாக்கியிருக்கலாம், எவ்வளோ பேரை தாக்கிட்டு இப்போ 2021 வரைக்கும் மனுஷ குலத்தை ஆட்கொண்டுட்டு இருக்கு. இப்படி எல்லா டேட்டாவையும் கரெக்டாக துல்லியமாக கொண்டு வர முடியும். ஆய்வு எப்படி நடந்துச்சு ஃபுல்லாக பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக முக்கியமான ஒரு கட்டம், ஆய்வு முடிவு. அந்த ஸ்டடியில் என்ன கண்டுபிடிச்சாங்க அது சம்மந்தமாக எல்லா விஷயங்களையும் ஒன்று ஒன்றா இப்போ பார்க்கலாம். கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்டவங்க கிட்ட இருந்து டிஎன்ஏ சாம்பிள் எடுக்கப்பட்டுச்சுலங்க. இதில் 42 டிஎன்ஏ சாம்பிள்ஸில் கொரோனா இதுக்கு முன்னாடியே அவங்களோட மூதாதையர்களை தாக்குனதுக்கான வடுக்கள், தடயங்கள் இருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, அதை கண்டுபிடிச்சிருக்காங்க 42 டிஎன்ஏஸ்ல மட்டும். இந்த கொரோனா வைரஸோட பிறப்பிடமா நம்ம இப்போ வரைக்கும் எதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்? சைனாவை. அங்கே இருக்க உகான் நகரத்தில் இருந்து இந்த ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட்டிருக்கான்னு இப்போ வரைக்கும் நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. அண்டை நாடுகள் மட்டும் கிடையாதுங்க, WHO அதை தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. சம்மந்தப்பட்ட சைனா இருக்கே அந்த நாடும் அதை தான் நம்பிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நம்பிக்கைக்கும் இவங்களோட ஆய்வு முடிவுக்குமே ஒரு கனெக்டிவிட்டி கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிய நாடுகள்ல இருக்காங்களே இந்த மக்கள் உடம்புல இருந்தா அதிகப்படியான டிஎன்ஏ தடயங்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி பேண்டமிக் தாக்கியிருக்க தடயங்கள். அதுலயும் ஸ்பெசிஃபிக்காக சொல்றதா இருந்தா கிழக்காசிய நாடுகள் இருக்குல்லங்க, இங்க இருக்க மக்கள்ல இருந்துதான், அதாவது 42 டிஎன்ஏ இருக்கு பாருங்க, இதுல பெரும்பாலும் டிஎன்ஏ சாம்பிள்ஸ் கிழக்காசிய நாடுகள்ல இருந்தது எடுக்கப்பட்டிருக்கு. அதை வச்சுதான் அவங்க முடிவுக்கு வராங்க, கிழக்காசிய நாடுகள்ல இதுக்கு முன்னாடி coronavirus ஏற்கனவே மனுஷ குலத்தை தாக்கி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுவும் குறிப்பிட்டு 3 நாடுகளை சொல்றாங்க தாக்குதல் உக்கிரமா இருந்த நாடுகள்னு சொல்லிட்டு. ஒன்று சீனா, இன்னொன்று ஜப்பான், மூணாவது வியட்நாம். ஸோ ஒரு விஷயம் தள்ள தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம சைனாவை குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல கொரோனா ஸ்ப்ரெட்டிங்கை ஏற்படுத்துகிற நாடுன்னு சொல்லிட்டு, மனுஷகுல தோன்றின ஆரம்ப கட்டத்தில் இருந்து பேண்டமிக் கிரியேட் ஆகிறதுக்கு அந்த சீன நிலப்பரப்பு தான் காரணமாக இருந்திருக்கு போல இருக்கு. இவங்களோட இந்த ஆய்வு முடிவுலையும் இது தெளிவாக தெரியுது. ஸோ கிழக்காசிய நாடுகளில் இதுக்கு முன்னாடி கொரோனா ஸ்ப்ரெட்டிங் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்குங்க, அது தெள்ள தெளிவாக தெரியுது. நாம் வந்து இப்போ தான் கொரோனா விஷயத்தில் மொதல் பேண்டமிக்காக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த அளவு கிழக்காசிய நாடுகளை உலுக்கி எடுத்துருக்கலாமா? இதுக்கு முன்னாடி தாக்கி இருக்கலாம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த வருஷங்களை நீங்கள் கேட்டாதான் கண்டிப்பாக அதிர்ந்து போவீங்க. ஏதோ 10 வருஷம் 20 வருஷம் முன்னாடி அதெல்லாம் கிடையாதுங்க, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி போகுது. 20,000த்துல இருந்து 25,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே மனுஷ குலத்தை coronavirus சீண்டி இருக்குன்னு சொல்றாங்க. எவ்வளோ பெரிய ஆய்வு முடிவு இல்லைங்க. இதனால தான் உலகம் முழுக்கவே இந்த விஷயத்தை பற்றி எல்லாமே பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ரிசர்ச் முடிஞ்சதும் அந்த ஆய்வாளர்கள் ஒரு பேர் இதுக்கு வச்சுட்டாங்க. அதாவது பண்டைய கால பெருந்தொற்று அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதான். ஏன்னா 25,000 ஆண்டுகள் வரைக்கும் போயிட்டு வருது அப்படின்னா பண்டைய கால பெருந்தொற்றுன்னு கண்டிப்பாக இதை சொல்லலாம். அண்ட் அது மட்டும் கிடையாதுங்க, இந்த பிளேக் நோய் இருக்குல்ல, இந்த பிளேக் நோய் ஏற்படுறதுக்கு கூட இந்த coronavirus காரணமாக இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த கொரோனா வைரஸோட மியூட்டேஷன் லெவல் அடுத்தடுத்த கட்டமாக போக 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 இப்போ நாம சொல்லிக்கிட்டு இருக்கோமே, இந்த நாட்டில் இந்த ஒரு வேரியன்ட் உருவாகி இருக்கு, ஆல்ஃபா பீட்டா காமா அதுன்னு பேரில் வச்சுக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? இது மாதிரி லட்சக்கணக்கான முறை ஒரு வைரஸ் மியூட்டேட் ஆகுது அப்படின்னா அதோட அதிதீவிர உச்சநிலை என்னவா இருக்கும்? ஸோ இந்த பேஸில் பிளேக் நோயா இந்த coronavirus மாறி இருக்கலாம்னு அவங்க சந்தேகமும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சந்தேகத்தை தெரிவிச்சிருக்கிறது சாதாரண நபர்கள் கிடையாது, ஆய்வாளர்கள். படித்த ஆய்வாளர்களை இந்த ஒரு சந்தேகத்தை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இந்த 42 DNA சாம்பிளை பேஸ் பண்ணி இந்த விஐபிஎஸ் இருக்குல்லங்க, இது மனுஷனோட நுரையீரல் பகுதி இருக்குல்ல, அந்த திசுக்கள் தான் அதிகமாக காணப்பட்டிருக்கான். இந்த ரிசர்ச்சை மேற்கொண்ட அவங்களே இந்த 42 டிஎன்ஏவை எடுத்து பகுப்பாய்வு பண்ண அவங்களே இந்த விஷயத்தை வெளிக்கொணர்றாங்க. நாம் இப்போ வரைக்கும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம், coronavirus ஒருத்தரை தாக்குது அப்படின்னா அவங்களோட நுரையீரல் தான் அதோட மெயின் டார்கெட்டாக இருக்கும். அதை அடித்து காலி பண்ணி அந்த குறிப்பிட்ட நபரை சுவாசிக்க விடாமல் பண்ணுறது தான் அந்த கொரோனா வைரஸோட பிரத்யேகமான பணியாகவே இருக்கும். இந்த விஷயத்த ஆய்வாளர்கள் வரலாறுகள் கடந்த கூட இப்போ உறுதிப்படுத்துறாங்க. அந்த 42 பேரோட டிஎன்ஏவை விஐபிஸ் என்கோட் பண்ணி வெளியே கொண்டு வராங்க அப்படின்னா கண்டிப்பாக உண்மையாக நடந்திருக்கலாங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த ஆய்வில் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. கொரோனா அறிகுறிகள் இப்போ என்னென்னலாம் இருக்கோ இது அப்படியே 20,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி coronavirus தாக்கம் ஏற்படும் போது இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், சரிப்பா அப்போ இதுக்கு முன்னாடி பெருந்தொற்று ஒன்று ஏற்பட்டிருந்தா லட்சக்கணக்கான மக்கள் இறந்துருக்கணும். ஆனால் பிளேக்னால கோடிக்கணக்கான மக்கள் இறந்தான் கேள்விப்பட்டிருக்கோம், மற்ற சில ஃப்ளூனால இறந்தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் கொரோனா வைரஸ்னால இது வரைக்கும் லட்சக்கணக்கில் இறந்த மாதிரி கேள்விப்படலையப்பா, இதான் ஃபர்ஸ்ட் டைமாக இருக்குது, எங்கேயோ இடிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு பதில் அவங்க கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த SARS-CoV-2 virus இருக்குல்லங்க, இப்போ வந்திருக்க வைரஸ், இது கூட இந்த விஐபி சொன்ன பாருங்க, இது தொடர்பை பிணைப்பை பெருசாக ஏற்படுத்தும் போது இது பெருந்தொற்றா இப்போ மாறி இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ணுறாங்க.
20,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றத எப்போ நம்மளால கிளாரிட்டியாக சொல்ல முடியாது. ஸோ அந்த காலகட்டத்தில் கூட லட்சக்கணக்கான மக்கள் இறந்துருக்கலாம், யாருக்கு தெரியுன்ற கணக்கையும் அவங்க முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த காலகட்டங்களில் எத்தனை மக்கள் பூமியில் வாழ்ந்திருந்தாங்க இதையும் தெளிவாக நம்மளால சொல்ல முடியாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் முரண்பட்ட நிலை நிலவிக்கிட்டு இருக்குங்க. ஏன்னா அறிவியல் இப்போ வரைக்கும் மேலே மேலே வந்துகிட்டு இருக்கா அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் ஏன் அப்படின்ற கேள்வி அவங்க மனசில் ஒவ்வொரு விஷயத்துல எழும்பிட்டு இருக்கிறது தான். மொதல் மனுஷன் எப்போ வந்திருப்பான், ஏன் வந்திருப்பான், அடுத்ததா coronavirus எப்படி வந்திருக்கும், ஏன் வந்திருக்கும், இது போல கேள்விக்கான பதிலை தேடி தான் அறிவியல் உலகம் இப்போ வரைக்கும் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அதில் விஞ்ஞானிகள் இப்போ வரைக்கும் கண்டுபிடிச்ச விஷயத்தை பற்றி மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், படிச்சுக்கிட்டே இருக்கோம். இந்த விஷயம் தான் கொஞ்சம் முரணாக இருக்குது. ஏன்னா வரலாற்றுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சுன்னு நம்மளால தெளிவாக சொல்ல முடியாது இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த ஆய்வாளர்களாலையும் இந்த இடத்துல மட்டும் கரெக்டான ஸ்டாண்டை எடுக்க முடியலங்க இந்த விஷயத்துல. ஸோ மக்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். அமெரிக்கா, ஆஸ்திரேலியா ஆய்வாளர்களோட இந்த ஒரு ஆய்வு முடிவை பற்றி தெளிவாக சொல்லிட்டேன், மக்கள் உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கும். அடுத்ததா இந்த ஆய்வு சம்பந்தமாகவும் இந்த ஆய்வு தொடர்பான ஒரு சில ஆய்வாளர்களும் இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதையும் மக்கள் காதுகளில் போடுறேன். என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, மனுஷனோட பரிணாம வளர்ச்சி இருக்குல்லங்க, இதுக்கு இந்த coronavirus மாதிரியான வைரஸஸ் உதவி இருக்கலாம்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகம் அடிக்கடி வந்திருக்கும். மனுஷன் முதல்ல குரங்கா இருந்தான்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறமா எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கான், அதுக்கப்புறம் நெருப்பு பார்த்துருக்கான், அதுக்கப்புறம் மனுஷன் இப்போ இருக்க மாதிரி வந்திருக்கான். இந்த பரிணாம வளர்ச்சி இருக்குல்ல, இதே மாதிரி ஒவ்வொரு உயிரினமும் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா, கரெக்டான சைக்கிளில் அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளை விட மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சி அடைந்த உயிரினங்களாக அது மாறி இருக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் மாறல. ஏன்? இந்த கேள்வி இப்போ வரைக்கும் அறிவியல் உலகத்தை போட்டு தொலைச்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. மனுஷன் மட்டும் கரெக்டாக அந்த சைக்கிளில் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கான், ஆனால் மற்ற உயிரினங்களால் சாத்தியப்படுத்த முடியல. இது ஏன்ற கேள்வி தான் எல்லாராலையும் இப்போ வரைக்கும் பேசப்பட்டு இருக்கு, குறிப்பாக அறிவியலாளர்களால். இந்த கேள்விக்கான பதிலாக coronavirus இருக்கலாம்னு சொல்கிறாங்க ஒரு சில ஆய்வாளர்கள். ஏன்னா இதெல்லாம் நம்ம ஜூனாட்டிக் டிசீஸ்னு சொல்லுவோம். அதாவது மற்ற உயிரினங்களில் இருந்து, விலங்கினங்களில் இருந்து மனுஷனை தாக்குறது. இதனால தான் இதை ஜூனாட்டிக் டிசீஸ்னு சொல்கிறோம். coronavirus இப்போ வரைக்கும் நம்ம அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதோட சோர்ஸ் எதுன்னு இப்போ வரைக்கும் தெரியல. அந்த ஆரிஜின், அதாவது எறும்பு தண்ணியிலேருந்து இது வந்ததா, வவ்வால்ல இருந்து வந்ததா, எந்த ஒரு தெளிவும் இப்போ வரைக்கும் அதில் பிறக்கவே இல்லை. இருந்தாலும் WHO இப்போ வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கிறது கொரோனா வைரஸும் ஒரு ஜூனாட்டிக் டிசீஸாக இருக்கலாம்னு சொல்லிட்டு. அதையும் இப்போ நான் சொன்ன விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். முதல் தரப்பு ஆய்வாளர்கள் ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்க அதை பற்றி பார்த்துட்டோம். ரெண்டாம் தரப்பு ஆய்வாளர்களும் ஒரு சில விஷயத்தை முன் வச்சிருக்காங்க, அதையும் சொல்கிறேன். இந்த DNA research இப்போ இருக்குல்லங்க, இப்போ பண்ணி அந்த ஆய்வு முடிவு கூட சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. இதை இன்னும் தீவிரப்படுத்தினா இந்த கொரோனா வைரஸை எதிர்த்து போராட வல்ல மருந்தை கண்டுபிடிக்க, இந்த கொரோனா வைரஸ்க்கு எதிரான தீர்வை கண்டுபிடிக்க அந்த ஆய்வு ஆகச்சிறந்த கருவியை அமையும்னு சொல்கிறாங்க. என்னடா இது எங்கேயோ காட்சிகளாக பார்த்த மாதிரி இருக்கே இந்த விஷயம் அப்படின்னு யாரோ யோசிச்சிங்கன்னா கரெக்டு தாங்க. 7ஆம் அறிவு இந்த படத்தில் ஒரு குறிப்பிட்ட வைரஸை வில்லன் நாடு சைனாலேருந்து இந்தியாவில் வந்து பரப்பி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட நோய் தொற்றை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு மருந்து தேவைப்படும். அந்த மருந்தோட அடிப்படை தெரிஞ்ச ஒரு குடும்பத்தை தேடி போக ஆரம்பிப்பாங்க. போதி தர்மர் கான்செப்ட் இதை உங்களுக்கு சொல்லியா தெரியணும். அதுக்கப்புறம் சூர்யா மாட்டுவார், அவர் ஆய்வுக்கு உட்படுத்துவாங்க. அப்புறம் அவரோட மரபணுவை தூண்டி விட்டுற வேலையை பண்ணிட்டு பழைய ஞாபகங்களை திரும்ப கொண்டு வரப்பட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த குறிப்பிட்ட நோய் தொற்றை கட்டுப்படுத்துவாங்க. இதை அந்த படத்தில் அப்படியே காமிச்சிருப்பாங்க. இவ்வளோ நான் சொன்ன பாருங்க, நிஜகால சம்பவம் இந்த ஆய்வு, அமெரிக்கா ஆஸ்திரேலியா ஆய்வாளர்களோட ஆய்வு, இது அப்படியே அந்த படத்தோடு ஒத்து போகுது.
ஸோ இதனால தான் இந்த ஆய்வாளர்கள் இந்த ஒரு கூற்றை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த டிஎன்ஏ ரிசர்ச்சை ஃபர்தராக கொண்டு போனால் இந்த கொரோனா வைரஸோட ஆதி எதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். அதோட ஆரம்பம் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா அதுக்கான மருந்தை கண்டுபிடிக்கிற வேலையும் ரொம்ப சுலபமாக முடிஞ்சிடும். இப்போ வரைக்கும் மருந்து கண்டுபிடிக்கிற வேலை சுலபமாக முடியாதது காரணம் கொரோனா வைரஸோட உண்மையான ஆரிஜின் எது, இந்த கொரோனா வைரஸோட முதல் ஆரம்பம் எது, இந்த கேள்விக்கான பதில் கிடைக்காதது தான். இந்த பதில் மட்டும் கிடைச்சிருச்சு அப்படின்னா மருந்தையை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்னு சொல்கிறாங்க நிறைய ஆய்வாளர்கள். இவ்வளோ தூரம் ஃபுல்லாக சயின்டிஃபிக்காக பேசணும். கடைசியாக ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிடுறேங்க. நடிகர் சூர்யா அவர்கள் அவரே சாதாரணமாக தான் நடிச்சிருப்பார் ஒரு ஒரு காட்சிகள்லையும். ஆனால் அவர் நடித்த படங்களில் இருக்க நிறைய விஷயங்கள் நிஜ வாழ்க்கையில் நடந்திருக்கு. இது எத்தனை பேர் நோட் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. இந்த காப்பான் படத்தில் வெட்டுக்கிளி வர சம்பவமாக இருக்கட்டும், அது அப்படியே நிஜத்தில் நடந்தது. இதை தாண்டி இன்னும் நிறைய காட்சிகளை சொல்லலாங்க. சோஷியல் மீடியா தேடி பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி இந்த 7ஆம் அறிவு படம் சார்ந்து, இந்த டிஎன்ஏ ரிசர்ச் சார்ந்து இப்போ உண்மையிலே ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கா. இனிமேல் சோஷியல் மீடியாவில் சின்ராசுங்களை கையில் பிடிக்கவே முடியாது. எல்லாருமே அன்றே கணித்தார் சூர்யான்னு ஹேஷ்டேக்கை கிரியேட் பண்ணி அலைய ஆரம்பிச்சிருவான்னு நினைக்கிறேன். அடுத்த ஷோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.